எவ்வளவு லைட்டல் காணப்படுகின்றது, பார்க்கக்கூடிய இருக்கின்றது.
ஆனால் இந்த சிறு தூரம் அளவிலேயே பாருங்கள், கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட அளவு இருட்டாகவே உள்ளது. பாருங்கள், இவ்வாறான பாதைகள். அதாவது அந்த ஐயப்பனுடைய ஒரு பாடலிலே சொல்லுவார்கள், இது என்ன இருமுடி கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை. அதாவது பாருங்கள், இதே கல்லுகளும் முள்ளுகளும் நிறைந்த இடமாகவே இது காணப்படுகின்றது. ஆகையாலே நாங்கள் அவ்வாறான பாதைகளை எல்லாம் இது இக்கோயிலுக்கு நாங்கள் தாண்டியே செல்ல வேண்டும். பாருங்கள்
இருந்தாலே காடு இல்லைன்னு இருக்கணும் காடு. ஏண்டா இவ்வளோ கஷ்டத்து மத்தியில இருமுடி கட்டி கொண்டு தலையில சுமந்து கொண்டு ஐயப்பனை அடிய அடிய பத்த அடியார்கள் ஐயப்பனை நோக்கி தரிசனம் செய்வாங்க.
அடியவர்கள்.
நாங்கள் மூலஸ்தானத்துக்குள்ளுக்க போய் கொண்டிருக்கிறோம், பார்க்கக்கூடிய இருக்கின்றது. இதுக்கு பக்கத்துல பன்னிரெண்டு படிகள் உள்ளன. ஐயப்பனுக்கு ஒவ்வொரு பூசை நடக்கும் இடம் பார்க்கக்கூடிய திருநூறு பூசி கொண்டிருக்கிறார். நாங்கள் அப்படியே நாங்கள் அங்க பயணப்படுற காய்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் மதுசன். நீங்கள்
நான் உங்கள் லக்ஷன். இன்னைக்கு நீங்க என்ன பார்க்க போறீங்கன்னு கேட்டால், நாங்கள் இப்பொழுது ஒரு பிரசித்தி பெற்ற கோயில் ஒன்றுக்கு செல்ல உள்ளோம். அங்க என்ன கோயில் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், பரந்தலடி ஸ்ரீ ஐயப்ப சுவாமி கோயிலுக்கு. அங்க இப்ப விரத காலங்களில் இப்ப மாபெரும் பூஜை விழா சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்குது. அந்த அங்க எவ்வாறு இப்ப பூசை பெருமை இப்ப எவ்வாறான முறையில் நடக்குது, அந்த ஆலயம் தோன்றிய வரலாறு என்பதை உங்களுக்கு நாங்கள் இன்றைக்கு பதிவிட போகின்றோம். அதை பாருங்க, இந்த கோயிலுக்கு செல்ல உள்ள மைய நாங்கள் வேட்டி சால்வே இப்போ கோயில் பக்தருக்கு மாலையே என்று நாங்கள் மாறிவிட்டோம்.
ஆள் மஞ்சள் கலர்ல ஜொலிக்கிற மாதிரி தான் போட்டுக்கிறார்.
ஓ, இவர் இங்க முத்து மாலைகளோட பிரசித்தி பெற்று பிரகாசமாக இருக்கின்றார். வாங்க இப்ப நாங்கள் கோயிலுக்கு செல்லலாம்.
அப்படியே அப்படியே எங்கள் சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்பொழுது கோயிலுக்கு செல்லும் வழியில் இப்பொழுது பாதி தூரத்தை கடந்து விட்டோம். என்றால் கோயிலிலே படிக்கும் தோத்திர பாடல்களும் அது காதில் இப்பொழுது கேட்கின்றது. இப்பொழுது நமக்கு பின்னுக்கும் இப்பொழுது பல அடியார்கள் இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்றன. நாங்கள்
இப்போ பார்க்கக்கூடிய இருக்குன்னா நாங்கள் போய்கொண்டு கோயிலுக்கு அருகில் போய்கொண்டு ஏண்டா பயணம் பாடுற சத்தமெல்லாம் உங்களுக்கு கேட்கக்கூடிய இருக்குன்னு பாருங்க. கோயிலில் அருகில் லைட் எல்லாம் பூட்டிக்கின்றது பார்க்கக்கூடிய இருக்கு. லைட் எல்லாம் பாருங்க, எவ்வளோ அழகா லைட் பாருங்க. இப்போ நாங்கள் கோயில் போகிற வாசல் இதுதான் பாருங்க, பார்க்கக்கூடிய இருக்குங்க. பாருங்க, கோயிலுக்கு போக வழியில எவ்வளோ லைட்டல் காணப்படுகின்றது, பார்க்கக்கூடிய இருக்கின்றது.
ஆனால் இந்த சிறு தூரம் அளவிலேயே பாருங்கள், கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட அளவு இருட்டாகவே உள்ளது. பாருங்கள், இவ்வாறான பாதைகள். அதாவது அந்த ஐயப்பனுடைய ஒரு பாடலிலே சொல்லுவார்கள், இது என்ன இருமுடி கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை. அதாவது பாருங்கள், இது கல்லுகளும் முள்ளுகளும் நிறைந்த இடமாகவே இது காணப்படுகின்றது. ஆகையாலே நாங்கள் அவ்வாறான பாதைகளை எல்லாம் இது இக்கோயிலுக்கு நாங்கள் தாண்டியே செல்ல வேண்டும். இதை பாருங்கள், மின் விளக்குகள் பல கோயிலை வர்ண வர்ணிக்க
பார்க்க போது உங்களுக்கு தெரியும், அங்கே பயணம் பாடுற சத்தங்கள் கேட்கின்றது, பார்க்கக்கூடிய இருக்கும் பாருங்க. ஏ அப்ப என்ன நாங்கள் கோயிலுக்கு பக்கத்துல சென்றுட்டோம்னு அர்த்தம்.
சென்று விட்டோம்.
இவ்வளோ கல் முள்ளையும் தாண்டி நாங்கள் போகிறோம் பாருங்க. பாருங்க, இவ்வளோ காடுகள், அதுக்கு நடுவால பாருங்க.
கோயில்
ச ஐயப்பன் கோயில்ன்றாலே காடு இல்லைன்னு இருக்கணும். காடு ஏண்டா இவ்வளோ கஷ்டத்து மத்தியில இருமுடி கட்டி கொண்டு தலையில சுமந்து கொண்டு ஐயப்பனை அடிய அடிய பத்து அடியார்கள் ஐயப்பனை நோக்கி தரிசனம் செய்வாங்க.
அடியவர்கள்
அதை மாதிரிதான் இந்த கோயிலும் காட்டுக்குள்ள கல்லு முள்ளுகள் அமைந்த இடத்துல காணப்படுகின்றது.
காட்டுக்குள்ள மிகவும் காணப்படுகின்றது. மிகவும் அழகான முறையிலும் அமைதியான முறையிலும் இவ்வாலயம் அந்த காட்டிற்குள் அமைந்திருக்கின்றது. நாங்கள் இப்பொழுது
அப்படியே நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு அங்கே நடக்கிற விஷயங்களை பார்ப்போம். வாங்க இப்போ போகலாம். பாருங்க மக்களே, இப்போ நாங்கள் அங்கால காட்டு பக்கத்துல இந்த சாமியார் இருக்கின்றது பார்க்கக்கூடிய இருக்கின்றது. பாருங்க, எங்களை ஃபோன் கொஞ்சம் கிளியர் இல்லாமல் இருக்கு பாருங்க, இடமெல்லாம் கிளியராக இல்லை. என்றாலும் உங்களுக்கு நாங்கள் எடுத்து காட்டணுக்காண்டி நீங்கள் சொன்ன வார்த்தைக்காண்டி நாங்கள் இப்போ போய் காட்டுறோம் பாருங்க.
இதோ பாருங்கள் மக்களே, அருகினில் எவ்வாறான பாருங்கள், முழுக்க இருட்டாகவே எரிகின்றது. அருகினில் பெரிய பயங்கரமான அடர்ந்த காடுகளில் நடுவே இவ்வாலயம் அமைதியாகவும் அழகான முறையிலும் அமர்ந்து இருக்கின்றது.
நாங்கள் உள்ளுக்க போய் கால் கழுவ போகிறோம் பார்க்கக்கூடிய இருக்கின்றது.
களி காட்டிட்டோம். நாங்கள் இதான் சாமி இந்த முன்புற பக்கம் பாருங்க, பார்க்கக்கூடிய இருக்குன்னு.
ஓம் சாமியே சரணமையப்பா.
ஓம் சாமியே சரணமையப்பா. கண்டிறந்து
அப்புறம் கும்பிட போகிறோம் பார்க்குறோம்.
பாரப்பா கவலைகளை தீரப்பா, காவினிலே கிடைத்தவனே கண்டிறந்து பாரப்பா.
ஆள் கும்பிடுறார். பாருங்க, ஆள் கும்பிட்டு கொண்டிருக்கிறார். நாங்கள் மூலஸ்தானத்துக்குள்ளுக்க போய் கொண்டிருக்கிறோம், பார்க்கக்கூடிய இருக்கிறோம்.
பரத்தில் இருப்பவனே கண்டிறந்து
இதுக்கு பக்கத்துல நாங்கள் அப்படியே நாங்கள் அங்கே பயணம் பாடுற அதில் இருக்க வரலாறு நாங்கள் சொல்ல போகிறோம். அப்படியே வாங்க காணொலிக்கு போவோம்.
இருப்பவனே.
ஆலயத்திற்கு அடியவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். என்ன விஷயம் என்று பார்த்தீர்கள் என்றால், இவ்வாலயத்திற்கு இவ்வாறான திருவிழா நாட்களிலே மாத்திரமே வர முடியும். வெறும் சும்மா நாட்களில் தனி ஒருத்தராலோ வர முடியாது. அவ்வாறான மிகவும் அழகானதும் பயங்கரமானதும் ஆலயமாகும் இவ்வாலயம்.
நாங்கள் அடியார்கள் வந்து கொண்டிருக்கிறோம் பாருங்க, ஆட்டோவில் பாருங்க, காட்டுறோம் உங்களுக்கு.
நாங்கள் சொன்னோம் இவ்வாலயம் தோன்றியதற்கான ஒரு வரலாறு ஒன்று இருக்குது என்று. அது அந்த வரலாற்றுக்கு ஏற்பட உள்ளான ஆதாரம் ஒன்று ஆதாரம் ஒன்று இருக்கின்றது. அந்த ஆதாரமே இந்த சிலையாகும்.
பாருங்க, சிலையை காட்டுங்க ஒருக்கா. பாருங்க, இதான் ஆனைக்குட்டி.
இதே இவ்வாலயத்தின் ஆனைக்குட்டி. இது முன்பு இருந்த காலத்திலேயே தானாக இதோ இந்த வில்வ மரத்தின் கீழ் தானாகவே தோன்றியுள்ளதாக சாமிமார்களும் அடியவர்களும் கூறியுள்ளார்கள். பாருங்கள், எவ்வளவு மிகவும் அழகாக தானாகவே தோன்றிய ஆனைக்குட்டியாகும் இது. இதனையே அடியவர்கள் பின்பு ஐயனாராகவும் ஐயப்பனாகவும் இப்பொழுது வழிபட்டு மிகவும் சிறப்பான முறையில் ஆலயமாக கட்டப்பட்டு பதினெட்டு படி நிறைய கட்டப்பட்டு
பதினெட்டு படிகள் கட்டப்பட்டு ஒவ்வொரு பதினெட்டு திருவிழாக்களும் நடக்கப்படுகின்றது. கடைசி திருவிழா அன்று இருமுடிகள் கட்டி ஐயப்பன்கள் இருமுடி கட்டி
சாமிமார்கள் தங்களது விரத அனுஷ்டானங்களை நிறைவு பெறுவதற்காக இருமுடிகளை சுமந்து இவ்வாலயத்தினிலேயே தமது நேர்த்தி கடன்களை நிறைவேற்றுவார்கள்.
நிறைவு பெற்று
வாருங்கள், இப்பொழுது நாங்கள் பூசை செய்யும் இடத்திற்கு செல்வோம்.
சரணம் பொன்னையப்பா, சரணம் பொன்னையப்பா, சரணம் பொன்னையப்பா, சரணம் பொன்னையப்பா, சரணம் பொன்னையப்பா, சரணம் பொன்னையப்பா, சரணம் பொன்னையப்பா.
படி பூசை நடக்கின்றது, பார்க்கக்கூடிய இருக்கின்றது. படி பூசை
ஐயப்பா சரணம் ஐயப்பா சரணம் சரணம் பொன்னையப்பா
ஐயப்ப சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா. சாமி சரணம் ஐயப்ப சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா. சாமி சரணம் ஐயப்ப சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா. இல்லாதொரு சரணமில்லையப்பா. சாமி சரணம் ஐயப்ப சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா. திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமிமார்களை பாருங்க, சாமிமார்களை பாருங்க.
சரணம் பொன்னையப்பா. புலியே சரணம் பொன்னையப்பா. சரணம் பொன்னையப்பா. சரணம் பொன்னையப்பா. சரணம் பொன்னையப்பா. மூன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா. சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா. சாமி சரணம் ஐயப்பா சரணம் ஐயப்பா சரணம் சரணம் சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா. சுவாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா. சாமி சரணம் ஐயப்பா சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா.
பார்க்கக்கூடிய பாருங்க, படி பூசை நடந்து கொண்டிருக்கின்றது. பாருங்க, விளக்கேற்றப்படுகின்றது.
திருப்படி சரணம் பொன்னையப்பா.
ஆறாம் படி பூசை விளக்கேற்றப்படுகின்றது.
சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா. சுவாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா. சாமி சரணம் ஐயப்ப சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா. ஏழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா. சுவாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா. சாமி சரணம் ஐயப்ப சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா.
பாருங்க, ஐயப்பன் பூசைக்கு பக்த அடியார்கள் எவ்வளவு கோடி கோடியாக காணப்படுகின்றது பாருங்க.
எட்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
எவ்வளவு அருமையான முறையில பக்தியான முறையில பூசைகள் நடைபெறுகின்றது, பார்க்கக்கூடிய இருக்கின்றது பாருங்க.
சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா. சுவாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா. சாமி சரணம் ஐயப்ப சரணம் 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 பொன்னையப்பா. முப்பதாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சுவாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா. சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் ஐயப்பா சரணம் சரணம் பொன்னையப்பா. திருப்படி சரணம் பொன்னையப்பா. சுவாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா. சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் ஐயப்பா சரணம் சரணம் பொன்னையப்பா. பதினோராம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சுவாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
பாருங்க, படிகள் ஏற வேகமாக காட்சிகள் இடம்பெறுகிறத பார்க்கக்கூடிய இருக்கின்றது.
சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் ஐயப்பா சரணம் சரணம் பொன்னையப்பா. பன்னிரெண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சுவாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா. சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் ஐயப்பா சரணம் சரணம் பொன்னையப்பா. பதிமூன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சுவாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா. சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் ஐயப்பா சரணம் சரணம் பொன்னையப்பா. சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் ஐயப்பா சரணம் சரணம் பொன்னையப்பா. பதினாலாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சுவாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா. சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் ஐயப்பா சரணம் சரணம் பொன்னையப்பா. பதினைந்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சுவாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா.
பாருங்க, பதினெட்டாம் திருப்படி இருக்கின்றது.
சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் ஐயப்பா சரணம் சரணம் பொன்னையப்பா. பதினாலாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா. சுவாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சுவாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா. சுவாமி சரணம் ஐயப்ப சரணம் ஐயப்ப சரணம் சரணம் ஐயப்பா. பதினேழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா. சாமி சரணம் ஐயப்ப சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா. பதினெட்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா. சாமி சரணம் ஐயப்ப சரணம் ஐயப்ப சரணம் சரணம் பொன்னையப்பா. பதினெட்டு படி தொட்டு வந்தனம் ஐயப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. சத்திய திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்பா. சாமி இல்லாதொரு ஐயப்பா. மங்கள ஜோதி நமோ நமோ, தூய நமோ நமோ, புவன பூர்கலை நாதா நமோ நமோ, அருள் தாராரே. மங்கள ஜோதி நமோ நமோ, தூய.
பாட்டுகள் இருக்கின்றன.
கருப்பு பாக்குத நீ அளந்து பார்க்காத, அளந்து பார்க்கதா இந்த கடலும் பத்தாது. காட்டு சேட்டையும் அவர் இதுல நிக்காது.
வேற கருப்பன் பாட்டு பாடுகின்றது.
கருப்பா வச்ச கொடியில ஒரு கொடிய பாரு. கருப்பு வருது பாருங்கடா, வருது வருது பாருங்கடா, கருப்பு வருது பாருங்கடா, வருது பாருங்கடா. பச்சைமில்ல மீசக்கார கட்டிக்கோய மாயக்கார வந்த எங்க கருப்பு சாமி, எங்க கருப்பு சாமி. முன்னின்று காப்பவன்டா முன்கோப காரணடா, உனக்காம்படியால் அருமைக்கு காவல் தான் எங்க கருப்பு சாமி, அவர் எங்க கருப்பு சாமி.
பாட்டை பாடுகிறது.
இந்த கருப்பு பாசத்தை நீ அளந்து பார்க்காத, அளந்து பார்க்கதா கடலும் பத்தாது. காட்டு சேட்டையும் அவர் எதிர நிற்காது. கருப்ப வச்ச பொறியில ஒரு பொறிய பாரு.
வெள்ளத்தை பாருங்க, எப்படி அழகா முறையில காது சுத்தி வாத்தி கொண்டிருக்கின்ற
கருப்பு வருது உன்னை திமிரு வருது பாருங்கடா, கருப்பு வருது பாருங்கடா, முன்ன வருது பாருங்கடா. அரசாமி கொண்டு சூரியனா கொண்டளிப்பான் அதெல்லாம் மாயங்கட விட்டு வில்லியா சுட்டே இருப்பான். எங்க கருப்பு சாமி, அவர் எங்க கருப்பு சாமி. மேல வேலை காத்து வராம வேலை பதினெட்டு அடக்கியாலும் துள்ளி வாரா எங்க கருப்பு சாமி. எட்டு திசைகளும் என் கருப்பு மச்சாச்சு, கண் முன்னே தோன்றுங்கடா மாயங்களின் காட்சி. கருப்ப கையில் நின்று வேஷம் ஒரு சாட்சி, நீ மனமுருகி வேண்டிக்கிட்டோம் வந்திடுமா சாமி. கருப்பு வருது பாருங்கடா, உன்னை நிமிர்ந்து வருது பாருங்கடா, கருப்பு வருது பாருங்கடா, உன்னை வருது பாருங்கடா. சாம பொழுதுனிலே வெள்ள குதிரையிலே இனிக முழங்கிக்கிட்டு இல்ல காக்கு சாமிங்கடா. எங்க கருப்பு சாமி, எங்க கருப்பு சாமி.
இப்ப பாருங்க, சக்தி பூசை நடைபெறுகின்றது. சக்தி பூசை என்னண்டா நீங்க கேட்பீங்க, சக்தி பூசை என்னன்னு சாமியார்களுக்கு உணவளிக்கும் நிகழ்வு பாருங்க. அதை இப்ப நாங்க பார்ப்போம். வாங்க அப்படியே வீடியோக்கு போவோம். சாமிமார்களுக்கு சக்தி பூசை நடைபெறும் நிகழ்வு காணப்படுகின்றது.
இன்றைய நாளுக்குரிய சிறப்பு பூஜைகள் அனைத்தும் நிறைவடைந்து விட்டது ஆலயத்திற்குரிய. அதே வேளையில் ஆலயத்தில் நடைபெறும் கட்டிடப் பணிகள், திருப்பணிகள் இன்னும் முற்றுமுழுதாக நிறைவு பெறாத நிலையிலே இவ்வாலயத்தில் காணப்படுகின்றது.
இவ்வாலயத்தின் கட்டடப் பணிகளை நிறைவேறுவதற்காக உங்களால் முடிந்த உதவிகளை நீங்கள் செய்யலாம். எங் இந்த உதவிகளுக்காக எங்களை தொடர்பு கொள்ளலாம். அப்படி இந்த சேனலை முழு இந்த வீடியோவை முடிச்சுக்கொண்டு இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். உங்களிடம் விடைபெறுகிறேன். நான் தான் உங்கள் Mathu vlog.